ayyanariன் அருளாலே அனைவரும் நன்றாக வளமோடு நலம் என்று பிரார்த்தனை செய்து உங்களை சந்திக்கிறேன் மகிழ்ச்சியோடு. வணக்கம். யாரெல்லாம் லைவ்ல இப்போ இருக்கீங்களோ, karkuvel ayyanarுடைய அருளாலும் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று எனது பிரார்த்தனையோடு உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். உங்களை எல்லாம் பார்த்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. உங்களுக்கு அனைவரையும் மறுபடியும் சந்திக்கக்கூடிய காலம் எப்போது வரும் என்ற ஏக்கத்தோடும் கனவோடும் ayyanarஐ தினந்தோறும் பணிந்து வேண்டிக் கொண்டு தான் இருக்கிறோம். அதற்குரிய காலம் எப்போது வருமோ அது அவர் கையில் தான் இருக்கு, நம்ம கையில் ஒன்றும் இல்லை.